கடந்த இருபத்தைந்தாம் தேதி தமிழ் தேசிய மக்கள் முன்னணியினுடைய தலைவர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்துக்கும் தமிழரசு கட்சியினுடைய பதித்தலைவர் சிவஞானத்துக்கும் இடையே ஒரு சந்திப்பு இடம்பெற்றிருக்கின்றது. அந்த சந்திப்பில் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியினுடைய தலைவர் கஜேந்திரகுமார் அண்மை காலமாக முன்னெடுத்து வரும் அரசியல் தீர்வுக்கான ஒருங்கிணைப்பு முயற்சியில் தமிழரசு கட்சியும் இணைந்து கொள்ள வேண்டும் என்கின்ற வேண்டுகோளை விடுத்திருந்தார். அந்த வேண்டுகோளை பதித்தலைவர் சிவஞானம் அவர்கள் ஏற்றுக்கொண்டார். அந்த வேண்டுகோளின்படி ஏற்கனவே நல்லாட்சி காலத்தில் உருவாக்கப்பட்ட உருவாக்குவதற்கு முயற்சிக்கப்பட்ட அரசியல் தீர்வு யோசனைகளை கைவிடுவது என்றும், நிபுணர் குழுவுக்கு தமிழரசு கட்சி முன்வைத்த யோசனையுடன் KAJENDRAKUMAR PONNAMPALAM முன்வைத்திருக்கின்ற தமிழ் மக்கள் பேரவையினுடைய யோசனையை இணைத்து கலந்துரையாடி நாங்கள் ஒரு தீர்மானத்துக்கு வரலாம் என்று சொல்லி அவர் கூறியிருந்தார். ஆனால் தமிழரசு கட்சியின் மத்திய குழுவில் இது தொடர்பான ஒரு தீர்மானத்தை எடுப்பதற்கு தங்களுக்கு ஒரு கால அவகாசம் தேவைப்படும். எட்டாம் தேதி தமிழரசு கட்சியினுடைய மத்திய செயற்குழு கூட இருக்கின்றது. அந்த குழுவில் நாங்கள் இது பற்றி கலந்துரையாடி ஒரு சுமூகமான முடிவை உங்களுக்கு தரலாம் என்று கூறியிருக்கின்றார். இதன் அடிப்படையில் இருபத்தி எட்டாம் தேதி நடைபெற இருந்த அந்த கட்சிகளுக்கு இடையான ஒருங்கிணைப்பு கூட்டம் தற்போது ஒத்திவைக்கப்பட்டிருக்கின்றது. தமிழரசு கட்சியினுடைய தீர்மானத்தை பார்த்து அது தொடர்பான முடிவுகளை எடுக்க எடுப்பது என தமிழ் தேசிய மக்கள் முன்னணி இப்போது தீர்மானித்திருப்பதாக செய்திகள் வந்திருக்கின்றன. சி வி கே சிவஞானம் ஐயாவினுடைய இந்த ஒத்துழைப்பு மிகவும் பாராட்டத்தக்கது. இன்றைய காலகட்டத்தில் மிகவும் அத்தியாவசியமான ஒன்று. இந்த நேரத்தில் அந்த ஒருங்கிணைப்பு அரசியலுக்கு தமிழரசு கட்சி செல்லவில்லை என்றால் தமிழரசு கட்சி தமிழ் மக்கள் மத்தியிலே இருந்து தனிமைப்பட்டு போகக்கூடியான ஒரு சூழல் உருவாகும். தமிழரசு கட்சி ஒத்துழைக்கவில்லை என்றால் KAJENDRAKUMAR PONNAMPALAM நாங்கள் முயற்சித்தோம், அவர்கள் ஒத்துழைக்கவில்லை, எங்களால் என்ன செய்வது என்று சொல்லி மக்களிடம் கூறக்கூடிய ஒரு நிலைமை ஒன்று உருவாகும். இன்றைய காலகட்டத்தில் தமிழ் மக்கள் மூன்று முக்கியமான பிரச்சனைகளுக்கு முகம் கொடுக்கின்றார்கள். ஒன்று, அவர்கள் இந்த பெருந்தேசியவாத அரசாங்கத்தை கையாள வேண்டும்.
தொடர்ச்சியாக நடைபெறுகின்ற ஆக்கிரமிப்புகள் தொடர்பாக ஒரு எதிர்ப்பு குரலை எழுப்ப வேண்டிய ஒரு தேவை ஒன்று இருக்கிறது. ரெண்டாவது, இன்றைக்கு தேசிய இன பிரச்சனை என்பது ஒரு சர்வதேச பிரச்சனையாக இருப்பதனால சர்வதேச அரசியலை கையாள வேணும். சர்வதேச அரசியலை தனித்து தனித்து ஒரு நாளும் கையாள இயலாது. அது ஒருங்கிணைஞ்சு கையாள்வதன் ஊடாகத்தான் தமிழ் மக்களினுடைய ஒரு வலுவான செய்தியை சர்வதேச மட்டத்துக்கு சொல்லக்கூடியான ஒரு சூழல் ஒன்று ஏற்படும். மூன்றாவது, இனி அடுத்தடுத்து இரண்டு தேர்தல்கள் வர இருக்கின்றன. உள்ளூராட்சி சபை தேர்தல் மார்ச் மாதம் அளவில் வரும் வரலாம் என அரசாங்கம் கூறியிருக்கின்றது. அதேவேளை மாகாண சபை தேர்தல் ஆடி ஆவணி மாதங்களில் வரலாம் என எதிர்வு கூறப்படுகின்றது. இரண்டு தேர்தல்களுமே பாராளுமன்ற தேர்தல் போல அல்ல, அது தமிழ் மக்களினுடைய தாயகத்தில் உள்ளே நடக்கின்ற தேர்தல். அவை இந்த தேர்தலில் தமிழ் தேசிய சக்திகள் மேலாதிக்க நிலையில் இருக்க வேண்டிய ஒரு தேவையும் அவசியமும் இருக்கின்றது. ஆனால் இன்றைக்கு இருக்கிற சூழல்ல தமிழ் தேசிய கட்சிகள் இணைந்து போட்டியிடாவிட்டால் தேசிய மக்கள் சக்தி பல சபைகளை கைப்பற்றக்கூடிய, உள்ளூராட்சி சபைகளில் பல சபைகளை கைப்பற்றக்கூடிய ஒரு சூழல் ஒன்று இருக்கிறது. மாகாண சபையை கூட சில வழி அவர்கள் கைப்பற்றக்கூடிய சூழல் உருவாகலாம். ஆகவே இந்த நிலையை தடு தடுக்க வேண்டும், தவிர்க்க வேண்டும் என்று சொன்னால் தம தமிழ் தேசிய கட்சிகள் தங்களுக்கிடையே உள்ள முரண்பாடுகளை ஒரு பக்கத்தில் தள்ளி வச்சுவிட்டு ஒருங்கிணைந்து அந்த தேர்தலில் போட்டியிட வேண்டிய தேவை இருக்கிறது. ஆகவே தமிழ் மக்கள் இன்றைக்கு சந்திக்கின்ற இந்த மூன்று பெரிய சவால்களுக்கும் முகம் கொடுக்க வேண்டும் என்றால் இருக்கிற ஒரே ஒரு வழி ஒரு ஒருங்கிணைந்த அரசியலுக்கு செல்வதுதான். இங்கே செயற்பாடுகளை நாங்கள் கவனத்தில் எடுக்க வேண்டிய தேவை ஒன்று இருக்கிறது என்று நான் நினைக்கிறேன். தேசிய மக்கள் சக்தி இன்றைக்கு மூன்று வியூகங்களை தமிழ் தாயகத்தில் வகுத்தமைத்து முன் செல்கின்ற ஒரு நிலைமை ஒன்று காணப்படும். முதலாவது வியூகப்படி தமிழ் தேசிய மக்கள் சக்தியினுடைய தலைமை கடத்தொழில் அமைச்சர் சந்திரசேகருக்கு முழுமையான சுதந்திரத்தை கொடுத்து, நீங்கள் உங்கே இருக்கின்ற தமிழ் அரசியலுக்கு ஏற்ற வகையில அரசியல் செயற்பாடுகளை முன்னெடுங்கள் என்று கூறியிருக்கின்றார். இதனால் தமிழ் தேசிய கட்சிகளை விட தமிழ் மக்களுடைய விவகாரங்களில் கூடுதலான அக்கறை காட்டுகின்ற ஒருவராக, உறுதியான அக்கறையை காட்டுகின்ற ஒருவராக சந்திரசேகர் இன்றைக்கு இருக்கிறதை நாங்கள் பார்க்கலாம். சந்திரசேகருடைய இந்த இந்த செயற்பாடுகளினால் இலங்கை அரசியல்ல ஒரு முக்கிய புள்ளியாக இன்றைக்கு சந்திரசேகர் வளர்ந்து வருகிறார். அதுக்கு பிரதான காரணம் தமிழ் அரசியல் அவருக்குள்ள அக்கறை தான். இன்றைக்கு பிரதமர், ஜனாதிபதி, வெளிநாட்டு அமைச்சர், சபாநாயகர், அதுக்கு அடுத்தபடியாக சந்திரசேகரன் முக்கியமான ஒரு நபராக வளர்ந்து வருவதை நாங்கள் பார்க்கணும். இது அவர்களுடைய முதலாவது வியூகம். இந்த தமிழக மீனவர்களுடைய அத்துமீறல் தொடர்பாக சென்னையிலேயே அதுக்கு எதிராக குரல் எழுப்பினார். தமிழ் மக்களுடைய கடல் வளங்களை எல்லாம் தமிழக மீனவர்கள் நாசமாக்குறார்கள் என்று சொல்லி சென்னையில் வைத்து கூறியிருந்தார். எங்களுடைய தமிழ் அரசியல் கட்சிகள் கூட அதை கூறுவதற்கு ஒரு நாளும் துணியவில்லை. ஏனென்றால் எங்களுடைய தமிழ் தேசிய கட்சிகளை பொறுத்தவரை அவர்கள் தமிழக மக்களை, தமிழக மீனவர்களை ஒரு தே ஒரு சேமிப்பு சக்தியாகத்தான் கருதுகிறார்கள். அதனால தமிழக மீனவர்களுடைய உடனான முரண்பாட்டை ஒரு அகமுரண்பாடா ஒரு புறமுரண்பாடாக பார்க்காமல் அகமுரண்பாடாக பார்க்கின்றார். அவை அகமுரண்பாடாக பார்க்கின்ற போது ஒரு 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 பகைமுரண்பாடு போல விடயங்களை கையாள இயலாத நிலைமை ஒன்று தமிழ் தேசிய கட்சிகளுக்கு இருக்கு. அதனால் தான் அவர்கள் ஒரு ஒரு மென்மையான அணுகுமுறையை இந்த விடயத்தில் பின்பற்றுவதை நாங்கள் பார்க்கலாம். இதே போலத்தான் இந்த இந்த தடங்கள், இந்த தடைகள் எல்லாம் சந்திரசேகருக்கு கிடையாது. என்று அவர் தமிழக மீனவர் முற மீனவரோட உள்ள முரண்பாட்டை புற முரண்பாடாகத்தான் பார்க்கிறார். இதை விட இந்த யாழ்ப்பாண கலாச்சார நிலையத்தின் பெயர் மாற்றியது தொடர்பாக முதல் முதலாக அதிருப்தி குரல் எழுப்பியவர் சந்திரசேகரன். அவர் யாழ்ப்பாணம் என்ற ஒரு பண்பாட்டு பிரதேசம், அந்த யாழ்ப்பாணம் என்ற பெயரை எடுத்திருக்க கூடாது என உறுதியாக கூறியிருக்கின்றார். அதை விட அந்த பெயர் பலகையில மூன்றாவது இடம்தான் தமிழ் மொழிக்கு கொடுக்கப்பட்டது என்ற கொடுக்கப்பட்டதையும் அவர் கண்டித்திருக்கின்றார். இதுகளெல்லாம் தமிழ் மக்களினுடைய உள்ளங்களை கவருகின்ற ஒரு செயற்பாடாக இருப்பதை நாங்கள் பார்க்கலாம். ஆகவே தமிழ் அரசியலோடு ஒரு வகையில் இணைஞ்சு போறதான ஒரு அரசியலை பின்பற்றுகின்ற ஒரு போக்கொண்டை இன்றைக்கு அவர் முன்கை எடுக்க தொடங்கி இருக்கிறார் என்பதை நாங்கள் அவதானிக்க வேண்டியவர்களாக இருக்கின்றோம். ரெண்டாவது வியூகம் தமிழ் மக்களுடைய அன்றாட பிரச்சனைகளில் அக்கறையாக இருப்பது. அதன் அடிப்படையில் தான் அவர்கள் தமிழக மீனவர்கள் சம்பந்தமான அத்துமீறல் தொடர்பான பிரச்சனையிலே அக்கறையாக இருந்தார்கள். அது மாத்திரமல்ல, இந்த சுண்ணாம்பு அகழ்வு சுண்ணாம்பு கல் அகழ்வது தொடர்பாக ஒரு கடுமையான எதிர்ப்பை காட்டியிருந்தார். தேசிய மக்கள் சக்தியினுடைய பாராளுமன்ற உறுப்பினர் இளங்குமரன் அந்த சுண்ணாம்பு கல் அகழ்ந்து சென்ற லொரியை தானே மறித்து போலீஸ் நிலையத்திலே அதில் ஒப்படைத்த செய்திகளை நாங்கள் பார்க்கிறோம். இன்றைக்கு மக்களை இணைச்ச போராட்டமாக அதை முன்னெடுக்கின்ற ஒரு செயற்பாட்டிலே அவர்கள் இறங்கி இருக்கிறார். அப்ப அன்றாட பிரச்சனைகளில் தலையிட்டு மக்களோடு ஒரு உறவை வலுப்படுத்திக் கொள்வது அவர்களுடைய அவர்களுடைய ஒரு வியூகமாக இருக்கிறது. மக்கள் மத்தியில் பணியாற்றுவது என்பது அவர்களுக்கு ஒரு கலை. அதுவும் அடித்தள மக்கள் மத்தியில் பணியாற்று என்பது தேசிய மக்கள் சக்தியும் ஜேவிபிக்கும் ஒரு கலை.
அவர்கள் அதனை ஒழுங்காக பயன்படுத்துகிறார்கள் என்றுதான் கூற வேண்டும். மூன்றாவது வியூகம், அவர்கள் ஆரம்பத்தில் டக்ளஸ் தேவானந்தவனுடைய வாக்கு வங்கியையும் அங்கேன் ராமநாதனுடைய வாக்கு வங்கியையும் விஜயலா மகேஸ்வரன் வாக்கு வங்கியையும் கைப்பற்றி கொண்டு அதை அணிதிரட்டி கொண்டு தேசிய வாக்கு வங்கிக்குள்ள நுழைகிறதான ஒரு சூழலை எடுத்திருக்கின்றார். இன்றைக்கு கடத்தொழிலாளர்கள் மத்தியிலே ஒரு வலுவான ஊடுருவல்களை அவர்கள் மேற்கொண்டிருக்கின்றார்கள். அதன் ஊடாக வளர்ச்சியடைந்து இன்றைய விவசாயிகள் மத்தியிலேயும் நடுத்தர வர்க்கம் மத்தியிலேயும் அவர்கள் செயற்படுகின்ற நிலைமை காணப்படுகிறது. கிராமங்களில் உள்ள சனசன நிலையங்கள், ஆலய நிர்வாகங்களோட தொடர்பு கொண்டு அங்கே தங்களை பலப்படுத்துகிறதான ஒரு நகர்வையும் அவர்கள் செய்ய தொடங்கி இருக்கின்றார்கள். அப்போ இவ்வாறு செயற்படும் போது அதுக்கு மாற்றாக தமிழ் தேசிய கட்சிகள் செயற்படவில்லை என்று சொன்னால் இந்த நிலைமையை மாற்றுவது மிகவும் கடினமாக இருக்கும். ஜேபி தேசிய மக்கள் சக்தி என்னதான் தமிழ் அரசியலில் அக்கறையாக இருந்தாலும் அவர்கள் பெருந்தேசியவாதத்தினுடைய இடதுசாரி பிரிவு, பெருந்தேசியவாதத்தினுடைய இடதுசாரி பிரிவிட்ட பெருந்தேசியவாத இயல்புகளும் இருக்கும், இடதுசாரி இயல்புகளும் இருக்கும். அந்த பெருந்தேசியவாத சிங்கள மக்கள் மத்தியில பெருந்தேசியவாதம் ஆதிக்கம் செலுத்தும் வரை அவர்களாலே அதை விட்டுட்டு வர இயலாது. ஆகவே சந்திரசேகரோடையும் தமிழ் மக்கள் ஒரு நீண்ட காலத்துக்கு நீண்ட தூரத்துக்கு பயணிக்க முடியாது. தேசிய மக்கள் ஜே ஜேவிபிக்குள்ளையும் தேசிய மக்கள் சக்திக்குள்ளையும் தேசிய இன பிரச்சனை தொடர்பான ஒரு விவாதமும் ஒரு முரண்பாடும் தொடர் மோதலும் தொடர்ச்சியாக இருந்து வருகிறது என்பது உண்மைதான். ஜேவிபியினுடைய ஆரம்ப காலகட்டத்தில் அதனுடைய செயலாளராக இருந்தவர் லயன போபகே. அவர் தேசிய இன பிரச்சனைக்கு ஒரு விளக்கம் என்று சொல்லி ஒரு நூலை எழுதியிருந்தார். அந்த நூலில் அவர் தேசிய தமிழ் மக்கள் விரும்பினால் தேசிய இனத்துக்கு பிரிஞ்சு போகிற உரிமை இருக்கென்றெல்லாம் கூறியிருந்தார். தேசிய இன பிரச்சனை தொடர்பாகவே தலைமையோடு முரண்பட்டு கட்சியிலிருந்து விலகி இருந்தார். அதே போல நந்தன குணத்திலாகவும் தேசிய இன பிரச்சனை சார்பாக முரண்பட்டு கட்சியிலிருந்து விலகியிருந்தார். இப்போ அவர்களுக்கிடையே மோதல்கள் நடக்கிறது என்பது உண்மைதான். ஆனால் சிங்கள மக்கள் சிங்கள தேசத்தில் பெருந்தேசியவாதம் மேல்நிலையில் இருக்கும் வரை அவர்களால் ஒருபோதுமே தாங்கள் பெருந்தேசியவாதத்தை விட்டுட்டு வர இயலாது. ஆகவே தமிழ் மக்கள் தேசிய மக்கள் சக்தியோடு நீண்ட தூரம் பயணிக்க முடியாது. இதனை தமிழ் மக்களுக்கு ஒழுங்காக கூறி, ஒழுங்காக விழிப்புணர்வு வரக்கூடிய வகையில் கூறி தமிழ் மக்களை அணிதிரட்ட வேண்டிய மிக முக்கியமான தேவையும் பொறுப்பும் இன்றைக்கு தமிழ் தேசிய கட்சிகளுக்கு இருக்கிறது, தமிழ் சிவில் சமூகத்துக்கும் இருக்கிறது. அவை இவர்கள் தங்களுடைய பொறுப்பை உணர்ந்து செயற்படுவதனூடாகத்தான் எங்களால் முன்னேறி செல்ல முடியும் என்று நான் நினைக்கிறேன். இந்த ஒருங்கிணைவு அரசியல் என்பது கட்சிகளுடன் மட்டும் இருக்கக்கூடாது, சிவில் அமைப்புகளையும் இதனோடு இணைத்து தேசமாக ஒரு ஒருங்கிணைந்த அரசியலை எப்படி கொண்டு போவது என்பது தொடர்பாக எப்படி கொண்டு போகணும் என்பது தொடர்பாக சிந்திப்பதுதான் இந்திய காலகட்டத்தில் மிகவும் பொருத்தமானது என நான் கருதுகின்றேன்.